இந்த இடத்துல அல்லாஹ் தன்னுடைய அந்த இது வந்து டிக்ளேர் பண்றான். நான் எப்படிப்பட்ட அவனுடைய கேரக்டர் அல்லாஹ் டிக்ளேர் பண்றான். என்ன அல்லானாலே நம்ம என்ன நினைச்சு வச்சுக்கிறோம், தொழுவுலன்னா நரகத்தில் போட்டுருவான், பொய் சொன்னா நரகத்தில் போட்டுருவான், இது பண்ணா நரகத்தில் போட்டுருவான், அது பண்ணா எப்போ பாரு நரகம் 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 ஒரு த்ரெட்னிங்கே இருக்கும். இப்போ கீழே போய் ஏதோ ஒரு முஸ்லீம் வந்து ஒரு ஒரு இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு செயல் செஞ்சுட்டா கீழே போய் பாருங்க, அவனுக்கு ஃபத்வா கொடுப்பாங்க. ரொம்ப எரிச்சலான விஷயம் இன்னைக்கு உலகம் பார்க்குற ஒரு விஷயம் என்ன, ஃபத்வா. ஃபத்வானா மார்க்க தீர்ப்புன்னு அர்த்தம். இவங்க அதை பெருமையாக நினச்சிக்கிறாங்க, மார்க்க தீர்ப்பு மார்க்க தீர்ப்பு நாங்கள் கொடுக்குறோம், அதுக்கு எங்கிட்ட தான் அத்தாரிட்டி இருக்குன்னு நீங்கள் பிடிச்சிக்கிறாங்க. முதல்ல ஃபத்வா பற்றி உலகம் என்ன நினச்சி வச்சிருக்குது, கேவலமாக தான் பார்க்குறாங்க, கிறுக்குத்தனமாக ஃபத்வா. இங்கே ஃபத்வாங்கிறது ஒரு காமனே கிடையாது. இந்த ஜமாத்து அது முடிவு பண்ணும் ஒரு ஃபத்வா, இந்த ஜமாத் இன்னொரு முடிவு ஃபத்வா பண்ணும், சும்மா ஃபத்வா பண்ணிகிட்டே இருப்பாங்க. எப்படா தண்டிக்கலாம் அப்படின்னு, யார் வழிகட்டவன் யார் வழிகட்டவன் யாருக்கு லேபிள் குத்தலான்ட்டே உங்க முடிவோட்டு இருப்பாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான், நான் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது. என்ன சொல்கிறான், நான் எப்படா உங்களை முழிச்சு கட்டலாம், எதுலடா சிக்குவீங்க அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கிற ஆள் கிடையாது. நீங்க நன்றி செலுத்துபவராக இருந்து ஈமானின் வழியில் நடப்பீர்களாயின் உங்களை ஏன் நல்லா தண்டிக்க போறேன்? நீங்க ஒழுக்கமா நடந்துக்கிட்டா நான் ஏன்டா பனிஷ் பண்ண போறேன் உங்களை? எனக்கு என்ன உங்களை பனிஷ்மெண்ட் பண்ணணும்னு ஆசையா அல்லாஹ் சொல்றான். மேலும் அல்லாஹ் எப்படிப்பட்டவன்னா நன்றியை மதிப்பவனாகவும் அனைத்தையும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான். இப்ப அந்த அல்லாஹ் என்ன சொல்றான், நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, நான் வந்து மென்மையானவன், நான் வந்து உங்களுக்கு வந்து அருள் புரியக்கூடியவன், நான் நன்றியை மதிக்கக்கூடியவனா இருக்கிறேன். மேலும் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன், நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்கிறேன். அல்லாஹ் என்ன சொல்றான், முதல்ல விசுவாசமா நடந்துக்குங்க, எனக்கு முதல்ல எனக்கு விசுவாசமா நடந்துக்குங்க, நான் சொன்னதை மாத்தி செய்யாதீங்க. பாவங்கள்ல ரெண்டு வகை என்ன, பாவம் பாவம்னு நம்ம பொதுவாக கேட்டகரைஸ் பண்ணாலும் பாவங்கள்ல ரெண்டு வகை இருக்கு. முதல் பாவம் எது? நம்மளும் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு சொன்னது செய்யறது, இதுதான் முதல் ஃபர்ஸ்ட் கிரேடு பாவம். இது இல்லை ஃபர்ஸ்ட் கிரேடு பாவம், இது செகண்ட் கிரேடு பாவம். ஃபர்ஸ்ட் கிரேடு பாவம் எதுன்னா அல்லாஹ் சொல்றதை செய்யாம இருக்கிறது. இப்லீஸ் வந்து அதான் பண்ணான். ஆதமுக்கு சஜ்தா பண்ணுங்க அப்படின்னா பண்ண மாட்டேன்னா. இந்த இடத்துல ஹராம வந்து இவன் எதுவுமே பண்ணல. அதே ஆதம் நபி என்ன பண்ணாரு, தடுத்ததை சாப்பிட்டாரு. இது ரெண்டாவது கிரேடு பாவம் தான். இப்போ ஃபர்ஸ்ட் கிரேடு பாவம், அதுக்குன்ட்டு இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடக்கூடாது. நான் எதுக்காக சொல்றேன்னா, அதை விட பெரிய பாவம் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. பன்னிக்கறி நீங்க சாப்பிட சொல்லுங்க, வாயில கூட பன்னி வராது, பன்னிக்கறி சாப்பிடவே மாட்டாங்க. ஆனா அல்லாஹ் சுமத்திய பொறுப்புகளை பார்த்தீங்கன்னா அதை பத்தி அறிவு கூட இருக்காது. அல்லாஹ் ஒரு முஸ்லீம் மேல என்னென்ன கடமைகளை சுமத்தி இருக்கான், அதுக்காக ஒரு முஸ்லீம் எவ்வளவு செயல்படணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பற்றிய செயல்பாடு ரெண்டாம் பட்சம். எது கடமைன்னு கூட அவனுக்கு அறிவே இருக்காது. கேட்டா 5 தான் கடமைம்மா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு, கலிமா, இந்த 5 விஷயம் தான் என்னம்மா கடமை இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பான். ஆனா குர்ஆன் ஏகப்பட்ட விஷயங்களை கடமைகளை பட்டியல் போட்டுட்டு அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், நன்றி செலுத்துபவர்களா நடந்துக்குங்க, என்னுடைய துரோகிகளோட போய் நீங்க கூட்டு சேராதீங்க, உங்களுக்கு நான் கொடுத்த விஷயங்களை எனக்கு எதிராகவே பயன்படுத்தாதீங்க. அல்லாஹ் கொடுத்த காசை என்ன பண்றது, அல்லாஹ்வுக்கு எதிராகவே பயன்படுத்துறது. அல்லாஹ் கொடுத்த ஆற்றல்களை, பேச்சாற்றல், எழுத்தாற்றல், இந்த உடல்ல இருக்கக்கூடிய பலம், இதெல்லாமே என்ன பண்றது, அல்லாஹ்வுக்கு எதிராகவே பயன்படுத்துறது. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா தண்டனை கிடைக்கும். நான் ஒன்றும் உங்களை வாண்டடா தண்டனை கொடுத்தே ஆகணுங்கிற மூட்ல நான் இல்லை, நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்றான். அநீதி இழைக்கப்பட்டவனை தவிர வேறு யாரும் தீங்கான சொற்களை வெளிப்படையாக பேசுவதை அல்லாஹ் விரும்புவதில்லை. மேலும் அல்லாஹ் அனைத்தையும் செவியுறுபவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கின்றான். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், கெட்ட வார்த்தைகள் இருக்குல்ல, இது வந்து யாரும் வெளிப்படையா பப்ளிக்ல கெட்ட வார்த்தை பயன்படுத்துவதை அல்லாஹ் விரும்புவதில்லை. அப்பவும் அல்லாஹ் வந்து ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்குறான். என்ன எக்ஸம்ஷனு? அநீதி இழைக்கப்பட்டிருந்தா பேசலாம், பிரச்சனை இல்லை. மேலும் அல்லாஹ் அனைத்தையும் செவியுறுபவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான். இது எதுக்காக இந்த அல்லாஹ் இந்த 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 விஷயம் இந்த இடத்துல கொண்டு வரான் அப்படின்னா, இந்த யூதர்களாலும் இந்த நயவஞ்சர்களாலும் இந்த சொசைட்டில ஏற்படுத்தப்பட்ட பாதிப்பு இருக்குல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஏற்பட்ட அந்த பாதிப்பு, இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டு வச்சுட்டு ரசூல்லாவுடைய அந்த இந்த திட்டங்கள், அவங்களுடைய அந்த ஃபியூச்சர் பிளான்ஸ், இது எல்லாமே போய் அவங்க முன்கூட்டியே சொன்னதுனால் ஏற்பட்ட இழப்புகள் இருக்குல்ல, அதெல்லாம் மிக பெருசு. அப்போ அந்த இழப்புக்கு காரணமானவன் அவன் கண்ணு முன்னாடி சுத்திட்டு இருக்கிறான். இவன் தான் அந்த மெசேஜ் பாஸ் பண்ணான்னு தெரிஞ்சிடும், அந்த சபையில தெரிஞ்சிரும்ல. இப்போ ஸ்கூல்ல இருக்கிறீங்க, இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு வேலையை பண்றீங்க, அப்போ திடீர்னு வந்து அந்த அந்த தகவல் வந்து மிஸ்ஸுக்கு போயிருது. உங்க கேங்ல உங்களுக்கே தெரியும்ல எவன் பண்ணியிருப்பான்ட்டு, இவன் தான், இவன் உள்ளே இருப்பான், இவன் வந்து வேவு பார்க்க வந்தவன், இவன் வந்து வாட்சிங் பண்றதுக்கு நிற்கிறான். அப்போ அவன் கண்ணில் சிக்கும்போது என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு கன்ஃபார்ம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, இருந்தாலும் என்ன சொல்லுவீங்க, டவுட்டாவது இவன் மேலே ஒரு வன்மத்தை கக்குவீங்க. அப்போ அல்லாஹ் சொல்றான், எனக்கு தெரியும் இந்த இதில் யார் இன்வால்வ் ஆனா, இதில் யார் உழவு கொடுத்தவன், இதில் யார் வந்து அந்த ரோல் பிளே பண்ணவன், அந்த கல்பிரிட் யாரு, கருப்பாடு யாரு, எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த சபையில் இருக்கும்போது அவங்க மேலே கோபத்தை நீங்கள் வெளிப்படுத்துறதுக்காக சில வார்த்தைகள் பேசுறீங்க. ஆனால் அது பேசலாம், தப்பு கிடையாது. ஆமாம், நீங்கள் உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அதனால உங்கள் குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து இந்த அசாசினேஷன்லாம் பண்ணுறாங்களே, ஒரு நாட்டில் இருக்கக்கூடியவங்க இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிரி நாடுகள் இருக்க என்ன பண்ணுறாங்க, கொலை பண்ணுறாங்க. அதுக்கு யார் உள்நாட்டில் இருக்கிறவன் தான் துப்பு கொடுத்துருப்பான். அவருடைய ஷெட்யூல் யார் கொடுப்பா? இன்னைக்கு வந்து இந்த நாட்டு தலைவர் வந்து இத்தனை மணிக்கு இங்கே சாப்பிட போறாருங்க, இத்தனை மணிக்கு இங்கே தூங்க போறாருங்க, அதுவும் யார் கொடுத்துருப்பான்? அந்த இன்னர் சர்க்கிள் இருக்கிறவனுக்கு தான் தெரியும், இவர் இத்தனை மணிக்கு சாப்பிட போறாரு, இந்த பில்டிங்ல இத்தனை ரூம்ல இவர் தங்க போறாரு அப்படின்னு. அப்ப அந்த பில்டிங்ல வந்து ஒரு அட்டாக் நடக்குதுன்னா அது யார் பொறுப்பு? அந்த காட்டி கொடுத்த அவன் தான் பொறுப்பு. ஏன்னா ஒரு அந்நிய நாட்டில் இருக்கிறவனுக்கு அது தெரியாது. மோஸ்ட்லி அந்த இந்த இது இருக்குது இல்லையா, இந்த செக்யூரிட்டி ஜோன்ஸ் இருக்குல்ல, அந்த மிலிட்ரியுடைய அந்த ஜோனு, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும்னா கூகுள் மேப்ல பிளர்ராக தான் இருக்கும், காட்டாது. கூகுளில் வந்து ஜூம் பண்ணி பாருங்க, எங்கெல்லாம் ராணுவங்கள் இருக்கோ அந்த இடத்துல கட்டடங்கள் துல்லியமாக காட்டாது, எல்லாமே பிளர்ராக இருக்கும். இந்தியா மேப்பே பிளர்ராக தான் இருக்கும், சில மேப்கள் தான் ரொம்ப கிளாரிட்டி, ஹை கிளாரிட்டி இருக்கும். அப்போது இந்த இடத்துல வந்து டீட்டெயிலாக அவங்களால எடுக்கவே முடியாது, இந்த லைவ்லையும் அவங்க பார்த்துட்டு இருக்க முடியாது. அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, ட்ரோன்கள் அனுப்புறாங்க. என்னதான் ஜிபிஎஸ் இருந்தாலும் எதுக்கு ட்ரோன் அனுப்புறான்? அந்த அப் டு டேட் இன்ஃபர்மேஷன் வேணும்னா இவனே அனுப்புனா தான் ஆச்சு. சேட்டலைட்லாம் இவனுக்கு வந்து கொடுக்காது. அது மாதிரி அவங்க வந்து ஹேக் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ இந்த தகவல்கள்லாம் கொடுக்குற ஆள் யாரு? உள்ள இருக்கிற ஒருத்தன் தான். அப்போ இந்த தகவல் கொடுத்தவன் வந்து யார் அப்படின்னு தெரியும் போது, அதுவும் ரசூல்லாவுடைய சபைக்கு இவங்க சகஜமா வருவாங்க. யாரு? நயவஞ்சர்கள் தொழுகைக்கு வருவாங்க, அதுவும் முன்னாடி சஃப்ல நிற்பாங்க. ரசூல்லா பயானுக்கு எந்திரிச்சாங்கன்னா இவங்க சொல்லுவாங்க, அதோ அல்லாவுடைய ரசூல் பயான் பண்ண போறாங்க, வாங்கின காசுக்கு மேலே கூவான் அப்படிமால, அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. அபூபக்கர் உமர்லாம் அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. இவன் எந்திரிச்சு ஏதோ இவங்க தான் அவங்களோட பயங்கரமான ஈமான் இருக்கிற மாதிரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா தெரியும், சில கட்சிகள்ல இருப்பாங்க, சில அமைப்புகள்ல இருப்பாங்க, ஓவரா ஆக்ட் பண்ணுவாங்க.
அவங்களுடைய அந்த செயலை பார்த்தா தெரிஞ்சுக்கணும், இவன் வந்துட்டு மற்றவங்களுக்கு காட்டுறதுக்காக செய்யறதுக்காக இவன் போட்டி போடுறான், அல்லாஹ்வுக்காக செயல்படுறான் என்ன நினச்சிக்க மாட்டான். தனக்கு கிரெடிட் கிடைக்கணும்னு ஒரு காலத்துல நினச்சிக்கவே மாட்டான். இப்போ நான் உதாரணத்துக்கு நான் ஒரு வேலை செஞ்சேன், இன்னொருத்தன் செய்கிறான். உதாரணத்துக்கு இப்போ வந்து பார்க்குறான், செட்டப்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது, ஒரு மீட்டிங் நடத்துறீங்க, செட்டப் அருமையாக இருக்குது. அந்த இடத்துல ஒருத்தன் வந்து மக்கள் பேசிக்கிறாங்க, என்ன பேசிக்கிறாங்க, இந்த செட்டப்பெல்லாம் வந்து செஞ்சவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல பக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க, ஆனால் உண்மையில செஞ்சது யாரு? நீங்கள். நீங்கள் என்ன பண்ணணும்? ஆஹா, கஷ்டப்பட்டு இவ்வளோ வேலை செஞ்சு இந்த அந்த நாய் படுத்து தூங்கிட்டு இருந்துச்சு, அவன் செஞ்சான்னு சொல்லி யாரோ ஊருக்குள்ளே கிளப்பி விட்டுருக்கான், அல்லது அவனே கிளப்பி விட்டுருக்கான். இப்போ மக்கள் அந்த மாதிரி சொல்கிறாங்களே, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் சொல்லிட்டு நம்ம இந்த மனசில் இந்த என்ன வந்துச்சுன்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை நம்ம வேலை செய்யணும். நமக்கு யார் இந்த செட்டப் யார் நல்லா பண்ணா, யார் மாங்கு மாங்குன்னு உழைச்சா, யார் நைட்லாம் தூக்கத்தை கெடுத்தா, யார் வந்து தன்னுடைய உடலை வந்து தன்னோட எல்லாம் தியாகங்கள் பண்ணா, அது அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சால் போதும். அது பெருசாக போட்டு நம்ம வந்து அழட்டிக்க வேண்டியதில்லை. இப்போ இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பில்டப் ஓவர் பில்டப் கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி பில்டப் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தாங்க. அது நிறைய பேர் சொல்கிறாங்களே, எனக்கே தெரியாது, சில பேர் நாங்கள் தான் இவரை வந்து வழி நடத்துகிறோம், நாங்கள் தான் இவரை வந்து இது பண்ணுறோம். டேய், யாருன்னே தெரியாது, உங்களை பார்த்ததே இல்லை, நீ எப்படா என்னை வழி நடத்து பார்த்தா ஃபேஸ்புக்கில் பேசிட்டு சொல்கிறான், அங்கங்கே சொல்லிக்கிறான். எதுக்கு அப்படின்னா சும்மா ஒரு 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 ட்ராமா. என்ன அல்லாஹ் வழி நடத்தினா எல்லாரையுமே என்ன இதில் வந்து இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, இது மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், திட்டலாம், தப்பு கிடையாது, பாதிக்கப்பட்டவன் திட்டலாம். ஆனால் அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், மற்றவங்க திட்டக்கூடாது அப்படின்னு ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்றான். ரெண்டாவது விஷயம் அல்லாஹ் என்ன சொல்றான், ஆனால் நீங்கள் வெளிப்படையாகவும் மறைவாகவும் நற்செயலை செய்த வண்ணம் இருங்கள். இந்த மாதிரி பேச இருக்குது, கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு இடம் அனுமதி இருக்குதுன்னு வச்சுக்கிட்டாலும் குறைந்தபட்சம் அவர்களை மன்னித்து விடுங்கள். அல்லாஹ் என்ன சொல்றான், மன்னிச்சு அவங்கள விட்டுருங்க. உல்டா ரெண்டு விஷயம் சொல்றான் பாரு, ஒண்ணு அவங்கள மன்னிச்சிடணுமா, ரெண்டாவது என்ன அப்படின்னா மறைவாகவும் நற்செயலை வெளிப்படையாகவும் நற்செயலை செய்த வண்ணம் இருங்கள். அவங்களுக்கு நல்லது செய்யுங்க. யாருக்கு, யாருனால உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டதோ அவங்களுக்கு நல்லது செய்யுங்கிறான். இது சொல்றான். இது நம்மளால முடியவே முடியாத விஷயம். கடைசி கட்டம் என்ன அப்படின்னா, குறைஞ்சபட்சம் அவன் மேல அவனுக்கு எதுவும் அவனுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்காம விட்டுருங்க, அவனை அவன் போக்கில் விட்டுருங்க. அவ்வாறு செய்தால் அவன் முழு அநீதியார்களின் தீங்கை மன்னித்து விடுங்கள். அவ்வாறு செய்தால் தண்டனை வழங்க அவன் முழு ஆற்றல் பெற்றிருக்கிறான். ஆயினும் அவன் பெரிதும் மன்னிப்பவனாக இருக்கிறான். இப்படி நீங்க அவனை மன்னிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த குற்றத்துக்கு நான் தண்டனை பழி வாங்கிக்குவேன். எல்லாம் சொல்றேன், நீங்க அவனை மன்னிச்சு விட்டுருங்க, அவனை அவாய்ட் பண்ணிருங்க, அவனை நான் டீல் பண்ணிக்கிறேன். எப்பவுமே ஒரு கொள்கை வந்து நம்ம பேசுறோம், ஒரு சித்தாந்தத்தை வந்து நம்ம முன்னெடுக்கிறோம் அப்படின்னா நம்முடைய கேரக்டர் எப்படி இருக்கணும், ரொம்ப உயர்ந்ததா இருக்கணும். அதனாலதான் ஆவுன்னா சொல்லுவாங்க தெரியுமா, இவ்வளோ படிச்சிருக்கிற, கொஞ்சம் கூட இது இல்லாமல் நீ கோவப்படுற, கொஞ்சம் கூட இது இல்லாமல் நீ கெட்ட வார்த்தையை பேசுற. கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு அனுமதி இருக்கிற இடத்துல பேசினா கூட இன்னைக்கு மக்கள் என்ன பண்ணுவாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க. என்ன நீ பெரிய ஒரு கட்சி வச்சு நடத்திட்டு இருக்க, நீ என்ன ஒரு பெரிய அமைப்பு வச்சு நடத்துற, உனக்கு கொஞ்சம் கூட அதுக்கான தகுதியே இல்லையா, சகிச்சிக்கவே மாட்டேங்கிறிய, உன்னுடைய தொண்டர்கள் செய்யறதை நீ சகிச்சிக்கவே மாட்டேங்கிற. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த டாலரன்ஸ் எவ்வளோ இருந்துச்சு? இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளோட இந்த அரசியல் கட்சிகளுடைய அந்த தலைவர்களுடைய டாலரன்ஸ் எப்படி இருக்கு? லைன்ல மாத்தி வந்தானா பலாரன் அப்புறம்னா இல்லையா? இந்த பாலகிருஷ்ணா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நிறைய கிடைக்கும். பாலகிருஷ்ணா அது பவன் கல்யாண், இந்த விஜய், இந்த மாதிரியான நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட கெப்பாசிட்டி என்னங்கிறத காட்டிடுவாங்க. கிட்ட போனால் பலார்னு அப்பிடுவாங்க. போய் செல்ஃபி எடுத்தாலும் ஃபோனை தட்டி விட்றாங்களே, அவன் வரும்போது செல்ஃபி எடுத்து அவன் ஆசையில் அப்படி கொந்தளிச்சுட்டு வர்றான். அவனுக்கு ஒரு மெச்சூரிட்டியாக கற்றுக் கொடுக்கணும்னு கூட அவங்களுக்கு அந்த பெருமை, அந்த அந்த பொறுமை வந்து அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க நடந்துக்கிறாங்க. அப்போ உலகம் இன்னைக்கு என்ன எதிர்பார்க்குது? பொது வாழ்க்கைக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய குணங்கள் உயர்ந்ததாக இருக்கணும். உங்களால் முடியலனாலும் அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி அவன் நல்லா தான் சொல்கிறான். திட்டுறதுக்கு அனுமதி இருக்கு, ஆனால் நீ திட்டக்கூடாது. அவனை பழி வாங்குறதுக்கு அனுமதி இருக்கு, ஆனால் நீ வாங்கக்கூடாது. அவனுக்கு உதவி செய்வதில் ஒரு நியாயமும் இல்லை, ஆனால் நீ செய்யணும். இது வந்து உச்சபட்ச என்ன சொல்றது, கோல்டன் ரூல். இது 3 ரூல் இருக்கா? அதாவது silver rule, iron rule, golden rule இருக்கா? நமக்கு ஒருத்தன் கெட்டது செய்யறான், அவனுக்கு நம்ம நல்லது செஞ்சா இதுக்கு பேர் என்ன? Golden rule. Silver rule, நமக்கு ஒருத்தன் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். இது வந்து சில்வர் ரூலு. நல்லவனுக்கும் கெட்டவன், இது என்னது? Iron rule. இப்போ இந்த ஐரன் ரூல் யார் ஃபாலோ பண்றா? நிறைய இந்த கார்பரேட்ஸ் இவனுங்கெல்லாம் இதுதான். மக்கள் கொண்டு போய் பணத்தை கொடுக்குறாங்க, அவன் என்ன பண்றான்? பணத்தையும் வாங்கிட்டு அவங்களுக்கு நாசமும் பண்றான். இது மாதிரி இருக்காங்க. அப்போ இது வந்து அல்லாஹ் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குற ஒரு முக்கியமான விஷயம். எதுக்கு இப்படி கற்றுக் கொடுக்குறான் அப்படின்னா, நம்ம யாரு உண்மையில? மனுஷன் யாரு? மனுஷனா? அல்லாஹ்வுடைய கலீஃபா. நம்ம யாரு? அல்லாஹ்வுடைய பிரதிநிதி. அப்போ அல்லாஹ்வுடைய சிஃபத் என்ன? ரஹ்மானு ரஹீம். அதே சிஃபத் நம்ம கிட்ட இருக்கணுங்க. அல்லாஹ் அடக்கி ஆள்றது அல்லாஹ். ஆனா இங்க பூமியில மனிதனை மனிதன் அடக்கி ஆளக்கூடிய ஒரு பலத்தை வந்து அல்லாஹ் கொடுத்துருக்கான். மனிதனை மனுஷன் என்ன பண்றான்? நிர்வாகம்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு நிர்வாகம் இருக்கு, ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. மேலே ஒருத்தனை கொண்டு போய் எல்லாம் உட்கார வைக்கிறான். அந்த ஸ்ட்ரக்சர்ல பலவீனமான மனிதர்களை படைச்சு நம்ம கீழே ஒரு ஸ்ட்ரக்சர் ஏற்படுத்தி கொடுக்குறான். இவங்களை நீங்க நிர்வாகம் பண்ணுங்கன்ட்டு. அப்ப நிர்வாகம் பண்ணும்போது எப்படி நடந்துக்கணும்? அல்லாஹ் மாதிரி நடக்கணும். இப்ப நான் சொல்றது ஷிர்க் மாதிரி லேபிள் கொடுத்துருவாங்க. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை புரிஞ்சுக்கணும். இதுதான் உண்மை. அல்லாஹ் தான் சொல்றான், அல்லாஹ்வுடைய பிரதிநிதி அப்படின்னா அல்லாஹ்வுடைய ரெப்ரசன்டேட்டிவ். அல்லாஹ் இருந்து செய்ய வேண்டிய வேலையை அல்லாஹ்வுடைய பிரதிநிதி. பிரதிநிதினா என்ன? ஒரு பத்திரிகை வைக்கிறாங்க, கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்றீங்க, நான் இவருக்கு அனுப்பி வைக்கிறேன்னா இந்த வீட்டுல இருந்து ஒரு ஆள் போன மாதிரி, அவ்வளவுதான். அது நீ யாரை அனுப்புறியோ அவன் தான் பிரதிநிதி, அவன் தான் கலீஃபா. ஸோ அந்த மாதிரி இப்போ அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய கலீஃபாவும் நாம இருக்கிறதுனால அல்லாஹ் எப்படிப்பட்ட குணம் வச்சிருக்கான், எவ்வளோ அவனுக்கு பாவம் செய்யறவனுக்கு அல்லாஹ் விட்டு வைக்கிறானா இல்லையா, டைம் கொடுக்குறானா இல்லையா? அல்லாஹ்வுக்கு எதிராக எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் வந்து டைம் கொடுக்குறானா இல்லையா, கண்டும் காணாம இருக்கிறானா இல்லையா, மறுபடியும் சாரி கேட்டா மன்னிக்கிறானா இல்லையா, எவ்வளோ அவன் மேல அருள் வந்து அல்லாஹ் புரியுறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான்ல, தனக்கு கெட்டது செஞ்ச ஒருத்தனுக்கு கூட நீங்க நல்லது செய்யுங்கன்ட்டு. இப்போ நம்ம அல்லாஹ்வை நிராகரிக்கிற ஒருத்தனுக்கு கூட காத்து இந்த ஊர்ல கிடைக்குதா இல்லையா? இந்தியா உலகத்துல காத்து அல்லாஹ் சப்ளை பண்ணிட்டா இருக்குன்னா இல்லையா? தண்ணி சப்ளை பண்ணிருக்கான். அல்லாஹ் நினைச்சா அவன் வாயில மட்டும் தண்ணி போகாத மாதிரி ஆக்க முடியுமா முடியாதா? அவன் மூக்கில் மட்டும் காத்து போகாத மாதிரி ஆக்க முடியுமா முடியாதா? அவன் கண்ணு மட்டும் பார்க்க முடியாத மாதிரி ஆக்க முடியுமா முடியாதா? அல்லாஹ்வுடைய இஸ்னு கொண்டு தான் ஒவ்வொரு கிட்னியும் வேலை செய்யுது. அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு தான், அனுமதியை கொண்டு தான் ஒவ்வொரு ஹார்ட்டும் வேலை செய்யுது. ஹார்ட் நீ ஒரு 2 நிமிஷம் நிறுத்து, மூச்சு நிறுத்துறோம்ல, மூச்சு பயிற்சி பண்றோம், அதை பண்றோம். அந்த மாதிரி ஹார்ட் பயிற்சி பண்ணுங்க. ஹார்ட் வந்து ஒரு 2 நிமிஷம் 2 செகண்ட் நிறுத்தி காட்டுங்க, அல்லது கிட்னியை நிறுத்தி காட்டுங்க.
உள்ள இருக்கக்கூடிய எந்த ஒரு மெக்கானிசமும் வந்து நம்மளுடைய பேச்சு கேட்கறதே இல்லை, அது அல்லாஹ்வுடைய பேச்சு தான் கேட்குது. நம்ம கண்ட்ரோல்ல இருக்குது, ஆனா நம்ம பேச்சு கேட்காத அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. அப்போ அல்லாஹ் சொல்றான், இதெல்லாம் நான் உங்களுக்கு அனுமதிச்சிருக்கேன்ல, எவ்வளோ ஃபிளெக்சிபிளா நான் நடந்துக்கிறேன், எவ்வளோ சாஃப்டா நான் நடந்துக்கிறேன், அது மாதிரி நீங்களும் நடக்கணும். எவர்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நிராகரித்து அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் மத்தியில் வேற்றுமையை ஏற்படுத்த விரும்புகின்றானோ, மேலும் நாங்கள் இறை தூதர்களில் சிலரை ஏற்றுக்கொள்வோம் சிலரை ஏற்க மாட்டோம் என்று கூறுகின்றார்களோ, மேலும் இறை நம்பிக்கைக்கும் நிராகரிப்புக்கும் இடைப்பட்ட ஒரு வழியினை அமைத்திட விரும்புகின்றார்களோ, அவர்கள்தாம் உண்மையில் அப்பட்டமான நிராகரிப்போர் ஆவர். இந்நிராகரிப்பாளர்களுக்கு இழிவுபடுத்தும் தண்டனையை நாம் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். இன்னைக்கு வந்து பொதுவான மைண்ட் செட் இருக்கு. என்ன, ஒரு கடவுள் கொள்கை பேசக்கூடியவர்கள், கடவுளுக்கு சிலை வடிக்காதவர்கள், இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, நாங்களாம் ஒண்ணு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரே கொள்கை தான் பேசுறாங்க. இனி தஜ்ஜால் கொண்டு வரக்கூடிய ஒரு மதமும் எப்படிப்பட்டதா இருக்கும், கடவுள் ஒருத்தன் இருக்கான்பா அப்படிங்கிற அந்த ஒரு காமனான ஒரு பிளாட்ஃபார்ம்ல மக்களை இணைச்சிருவான். ஏகத்துவத்தின் அடிப்படையில் மக்களை ஒருங்கிணைச்சிருவான். அதனாலதான் இஸ்லாம் என்ன பேசுது, கலிமாவிலேயே ரசூலை கொண்டு போய் வைக்குது. அல்லாஹ் மேல ஈமான் கொள்வது எப்படி முக்கியமானதோ அது மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூல் மேலையும் ஈமான் கொள்வது முக்கியமானது. அசல் பிரச்சனையே ரசூல்கள் தான். அதுதான் அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான். மக்கள் வந்து என்ன பண்ணிடுவாங்க, மறந்துடுவாங்க. மக்கள் வந்து மூளை மலிங்க அடிக்கப்பட்டு டக்குன்ட்டு என்ன பண்ணிடுவாங்க, விழுந்துருவாங்க. ஆனா ஆமா, எல்லா கடவுளும் அதை தான் சொல்லுவாங்க, வஹதத்துல் அதியான் அப்படிமா. அதாவது எல்லா மதங்களையும் ஒன்றிணைச்சு ஒரே பிளாட்ஃபார்ம்ல கொண்டு வர முடியுமா, கொண்டு வர முடியும். ஏன் அப்படின்னா எல்லா கடவுள்கள்லையும் பெரிய எல்லா கொள்கைகள்லையும் மதங்கள்லையும் பெரிய கடவுள்னு ஒன்று இருக்கும். மகாதேவன் ஒருத்தர் இருப்பார். இவங்கெல்லாம் யாரு? தேவதா. யாரு? இந்த சின்ன சின்ன கடவுள்கள், கடவுளுடைய அவதாரங்கள், இவங்கெல்லாம் யாரு? தேவதாஸ். இவர்களெல்லாம் தேவர்கள். மகாதேவன் ஒன்று இருக்காரு, அவர் வந்து அன்டச்சபிள், அவர் வந்து யாருமே வந்து டிஸ்கிரைப் பண்ணவே முடியாது. அதே மாதிரி இயேசு இருக்கிறார், கர்த்தர்னு ஒருத்தர் இருக்கிறார். கர்த்தர் உயர்வானவர். கர்த்தர் வந்து பிக் காட். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜி வந்து பிக் காடு, பெரிய ஜி யூஸ் பண்ணுவாங்க. சின்ன ஜி வந்துச்சுன்னா இவரை கடவுள்னு சொன்னா கூட சின்ன ஜி தான் பயன்படுத்துவாங்க. யாரை? ஈசா நபியை குறிப்பிடும் போது சின்ன ஜி பயன்படுத்துவாங்க. கர்த்தரை வந்து குறிப்பிடும் போது பெரிய ஜி, அந்த பிக் கேபிட்டல் வந்து அதை பயன்படுத்துவாங்க. அப்போ இது ஒரு மக்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் தந்துடும். இவங்களும் ஒரு கடவுள் நம்புறாங்க, இவங்களும் ஒரு கடவுள் நம்புறாங்க. இப்போ இன்னைக்கு அப்படி பார்க்கும்போது யூதர்கள் யாரை நம்புறாங்க? அல்லாஹ் தான் நம்புறாங்க. இத்தனைக்கு அவங்க ஷிர்கு விஷயத்துல, இந்த விஷயத்துல அல்லாஹ் உருவம் கொடுப்பது, அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை தூக்கி மற்றவர்களை கொடுப்பது, இந்த விஷயத்துல யூதர்கள் என்ன பண்றதில்ல, வழிகெட்டு போய் வேற விஷயங்கள் பண்றதில்ல. ஆனா அவங்க ஒன்னாயிருவாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே யூதர்கள் இருக்கத்தான் செஞ்சாங்க. அல்லாஹ் வந்து அவங்கள என்னவா பார்த்தான்? அவங்கள நிராகரிப்பவர்களாக அல்லாஹ் பார்த்தான். ஏன் அப்படின்னா நீ அல்லாஹ் ஒத்துக்கிறதுங்கிறது ஒரு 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 டாவுக்கு தான். உதாரணத்துக்கு சொல்றேன், அல்லாஹ் நீ ஒத்துக்கிறியா? ஒத்துக்கிறதுனால உன் வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் வரப்போதா?
நீ அல்லாஹ்வை நம்புன்னு நம்பாம போ, அதனால ஏதாவது மாற்றம் வரப்போகுதா? சரி, நானும் அல்லாஹ்வை நம்புறேன், நீயும் அல்லாஹ்வை நம்புறேன்னு நம்புறோம் ரெண்டு பேர் வாழ்க்கையில ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போதா? இல்ல. ஆனா ரசூல்கள் விஷயத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா உனக்கு எக்ஸாம்பிள் காட்டக்கூடியவர் யாரு? ரோல் மாடல் யார் உனக்கு? அல்லாஹ் கிடையாது. அல்லாஹ் மாதிரியா நீ நடக்க போற, அல்லாஹ்வுடைய ரசூல் மாதிரியா நீ நடக்க போற. அப்போ ரசூல் எப்படி இருக்கிறார், உன்னுடைய ரசூல் யாரோ அந்த மாதிரி தான் உன் மோல்டு இருக்கும், உன் ஷேப் இருக்கும். அப்போ ரசூல் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத அல்லாஹ் இங்க புரிய வைக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நிராகரித்து அல்லாஹ்வுக்கும் அவனுடைய ரசூல்களுக்கும் மத்தியில் வேற்றுமை ஏற்படுத்துகிறான். இங்க ரெண்டு வித்தியாசத்தை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்றான். ஒண்ணு, அல்லாஹ் சொன்னா கேட்பேன், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னா நான் கேட்க மாட்டேன். இது யார் சொன்னா? யூதன் சொன்னான். அல்லாஹ் சொல்றதை நான் கேட்பேங்க, நாங்களும் அல்லாஹ் சொல்றது தாங்க ஃபாலோ பண்ணிருக்கோம். அந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ் பாருங்க, மூசா நபிக்கு அல்லாஹ் கொடுத்தது தாங்க. பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, என்ன விபச்சாரம் பண்ணக்கூடாது, இது எல்லாமே வந்து நாங்கள் செய்ய மாட்டோங்க. ஏன்? எதுக்கு மதிப்பு கொடுக்குறோம்? அல்லாஹ்வுக்கு தாங்க மதிப்பு கொடுக்குறோம். ஆனா இவர் சொல்றதை நாங்கள் கேட்க மாட்டோங்க. வாங்க பத்ருக்கு வாங்க, வாங்க உஹதுக்கு வாங்க, வாங்க தஸ்கியா கிளாஸ் நடக்குது, வாங்க குரான் கிளாஸ் நடக்குதுன்னு கூப்பிட்டா என்ன பண்ண மாட்டாங்க? வரமாட்டாங்க. ஹலால் ஹராம் ஃபாலோ பண்ணலன்னா வரமாட்டாங்க. அப்போ ரசூல்களை சொல்றது கேட்க மாட்டோங்கிறாங்க. இது ஒரு தப்பு. அல்லாஹ் சொல்றது கேட்போம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றதை கேட்க மாட்டோங்கிறது ஒண்ணு. இதே வந்து அல்லாஹ்வுடைய பழைய ரசூல் சொல்றதை கேட்போம், புது ரசூல் சொல்றதை கேட்க மாட்டோம். இதுவும் குஃபுரு. இப்ப இந்த யூதர்கள் யாரு? அல்லாஹ்வுடைய பழைய ரசூல்களை, அவங்க ரசூல்களே நிராகரிக்கிறாங்களா? அப்படி கிடையாது. இந்த ரசூல் வேண்டாம். யார் வேண்டாம்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டாம், மூசா நபியோட நிறுத்திக்குவோம். கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க? ஈசா நபியோட நிறுத்திக்குவோம், மூசாவையும் ஆட் பண்ணுவோம், ஈசாவையும் ஆட் பண்ணுவோம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செட் ஆக மாட்டாங்க. நான் சொல்றதெல்லாம் அந்த காலத்துல இருந்த யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும். இன்னைக்கு எல்லாமே செதறி போச்சுன்னு வச்சுக்கோ. இன்னைக்கு இருக்க உங்களோட கேட்டகரிஸ் பண்ணா அது வேற மாதிரி தான் பண்ணி ஆகணும். அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜ்ரான் கிறிஸ்தவர்கள் வந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க? நாங்க ஈசா நபியை ஃபாலோ பண்ணுவோம், ஆனா உங்களை ஃபாலோ பண்ண மாட்டோம். இது சொன்னாங்க. அப்போ இது ஒரு குற்றம், புரியுதா? ரெண்டு குற்றம். அல்லாஹ்வையும் ரசூலையும் பிரிக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய ரசூல்கள்ல இந்த ரசூலை சொல்றதை கேட்போம், அந்த ரசூல் சொல்றதை கேட்க மாட்டோம்னு சொல்லக்கூடாது. மேலும் இறை நம்பிக்கைக்கும் நிராகரிப்புக்கும் இடைப்பட்ட ஒரு வழியினை அமைத்திட விரும்புகின்றார்கள். இப்ப இவங்க என்ன பண்றாங்க? அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டாச்சு. இப்ப இவனை முஸ்லீம் காஃபிர்னு சொல்ல முடியுமா? அல்லாஹ்வை தான் ஏத்துக்கிட்டான், ரசூலை ஏத்துக்க மாட்டேங்கிறான், அல்லது ரசூலை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறான், அல்லது ஒரு ரசூல் சொல்றதை கேட்கறான், இன்னொரு ரசூல் சொல்றதை கேட்கல, அல்லது ரசூல் சொன்ன சில விஷயங்களை கேட்கறான், சில விஷயங்களை கேட்கறது இல்ல. இப்ப இவனை எப்படி கேட்டகரைஸ் பண்றது? இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான்? நான் முஸ்லீமும் இல்ல, நீ சொல்ற மாதிரி அபூபக்கரும் நான் இல்ல, நீ சொல்ற மாதிரி நான் அபூஜஹிலும் இல்ல, நான் நடுவுல இருக்கேன். என்ன அப்போ என்ன என்னுடைய தீமையின் காரணமா தண்டிச்சா என்னுடைய நன்மையின் காரணமா அல்லாஹ் நம்ம பரிசு கொடுக்கறதுக்கும் இருக்குல்ல. அல்லாஹ் தானே வாக்களிச்சிருக்கான், தொழுறவனுக்கு இந்த சொர்க்கம் இருக்கு, நோன்பு வைக்கிறவனுக்கு இந்த சொர்க்கம் இருக்குன்ட்டு. அப்ப புது ரூட்டு இவனை ஒண்ணு ஏற்படுத்திக்கிட்டான். இன்னைக்கு முஸ்லீம்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற தீன் எது?
இந்த தீன் தான் புது ரூட்டு. எந்த கேட்டகரியிலுமே சேராது. ரசூல்லாவோடவும் மேட்ச் ஆகாது, அபூபக்கர் உமரோடவும் மேட்ச் ஆகாது. அதுக்குன்னு இந்த பக்கம் அபூஜைலோட மேட்ச் ஆகுமா? அதுவும் மேட்ச் ஆகாது. ஆனா நம்ம யாரோட அதிகமா நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் மேட்ச் ஆகும்? நயவஞ்சர்களோட மேட்ச் ஆகும். அப்ப அந்த இடத்துல அல்லாஹ் இங்க சொல்றான், நடுவுல அவனை புதுசா ரூட் எடுத்துட்டியா, ஆனா நான் என்ன தெரியுமா பண்ணுவேன் அப்படிங்கிறான். மேலும் இப்படிப்பட்ட இறை நிராகரிப்பிற்கும் இறை நம்பிக்கைக்கும் இடைப்பட்ட ஒரு வழியினை அமைத்திட விரும்புகின்றார்களோ அவர்கள்தான் உண்மையில் அப்பட்டமான நிராகரிப்பவர் ஆவார். இந்த நடுவுல ஒருத்தன் ரூட் எடுத்தான்ல, அவனும் காஃபிர் தான். இதுதானே சொல்றோம். நம்ம நாளைக்கு மறுமையில அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல என்னவா பார்க்கப்படுவோம்? குஃபார்களாக பார்க்கப்படுவோம். அதுதான் அல்லாஹ் இங்க சொல்றான். இறை இந்த நிராகரிப்பாளர்களுக்கு இழிவுபடுத்தும் தண்டனையை நாம் தயார் செய்து வைத்துள்ளோம். அசாபுல பல அசாபு இருக்கு நரகத்துல. எப்படி சொர்க்கத்துல பல படித்தரங்கள் இருக்கு, இது இந்த படித்தரம் இருக்கு பார்த்து, இது என்னது? இழிவும் இருக்கு, அசாபும் இருக்கு. கேவலப்படுத்தக்கூடிய அசாபு, அடிதான், டீசெண்டா கட்டி போட்டு அடிக்கிறாங்க. அதே வந்து ட்ரெஸ்ஸையும் அவுத்தி போட்டு தலைகீழ தொங்க விட்டு என்ன போறவங்க வர்றவங்க எல்லாம் சப்பலை கொடுத்து அடிக்க விட்டாங்கன்னா இது ஒரு வகையான அசாபு. அப்போ நரகத்துல இழிவுபடுத்தக்கூடிய அசாபுன்னு ஒண்ணு வச்சிருக்கேன், அது யாருக்கு எல்லாம் கொடுக்குறேங்கிறான். இந்த புது ரூட் ஒருத்தன் எடுக்கிறான் பாரு, கொஞ்சம் முஸ்லீமு கொஞ்சம் இஸ்லாத்துக்கு வெளியில இருந்து போட்டு கலவையா ஒரு பேக்கேஜ் உருவாக்கி வச்சிருக்கான்ல, இவன் நல்லா சொல்றான், நீ இங்கே தான் போக வேண்டிய. இவனை பத்தி தான் மேலேயும் பேசினான், நரகத்துடைய அடித்தட்டுல இவன் இருப்பான். ஏன் அப்படின்னா தப்பா வந்து உலகத்துக்கு வந்து மெசேஜ் சொல்றான். ஆனால் எவர்கள் அல்லாவையும் அவனுடைய தூதர்கள் அனைவரையும் நம்பி தூதர்களுக்கு மத்தியில் வேற்றுமை பாராட்டவும் இல்லையோ அவர்களுக்கு அவர்களின் கூலிகளை நிச்சயம் வழங்குவோம். மேலும் அல்லாஹ் அதிக மன்னிப்பு வழங்குபவனும் கருணை நிறைந்தவனுமாக இருக்கின்றான். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? யாருக்கு வந்து முழுமையா கூலி கிடைக்கும், யாருடைய தொழுகைக்கு எடை கிடைக்கும், யாருடைய நோன்புக்கு நம்பர் கிடைக்கும். நம்ம சொல்றோம்ல 27 மடங்கு நன்மை ஜமாத்துல போய் தொழுது, அல்ஹம்துலில்லாஹ், ஆமாதான், உண்மைதான். பள்ளிவாசல்ல ஒரு ஒரு போறதுல ஒரு எட்டு எடுத்து வச்சா இவ்வளவு நன்மை இருக்கு, உண்மைதான். ஒரு தஸ்பீ செஞ்சா இவ்வளவு நன்மை இருக்கு, உண்மைதான். ஆனா அது யாருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாவையும் அவனுடைய தூதர்கள் அனைவரையும் நம்பி தூதர்களுக்கு மத்தியில் வேற்றுமை பாராட்டவில்லையோ, இந்த தூதருடைய சுன்னத்தை ஏத்துக்குவோம், அந்த தூதரை வந்து ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து யார் கேட்டகரைஸ் பண்றாங்களோ, பண்ணாம இருக்காங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், கூலி கொடுப்போங்கிறான். இப்ப இந்த இடத்துல முஸ்லீம்களை பத்தியும் சில விஷயங்கள் பார்க்கணும். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம சொல்றோம் இஸ்லாம்ங்கிறது முழுமையான தீனு, அதுல வந்து தனிநபர் விஷயம், பொருளாதாரம், குடும்பவியல், அரசியல், ஆன்மீகம், இது எல்லாமே உள்ளடக்கியது அப்படிங்கிறோம். இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, அரசியல் உள்ளடக்கியது இல்லைங்கிறாங்க. யார் சொல்றா? முஸ்லீம் அல்லாதவர்கள் சொல்ல, முஸ்லீம்கள் சொல்றாங்க. முஸ்லீம்கள்லையும் யார் சொல்றா? அவங்களுடைய தலைவர்கள் சொல்றாங்க அரசியல் உள்ளடக்கியது இல்லை. ஏன் அப்படின்னா என்ன சொல்றாங்க, டக்குன்ட்டு எங்க போயிடுறாங்க, 4000 years back அப்படின்னு போயிடுறாங்க. அங்க போயிடுறாங்க. எங்க போயிட்டு இவர்கிட்ட போயிடுறாங்க. யார்கிட்ட? யூசுப் நபிட்ட. அவர் பாருங்க, எகிப்துல இருந்த ஒரு ஃபிரௌன் மன்னனு, அந்த மன்னனுக்கு கீழே அரசியல்ல வந்து அவங்க பதவி வாங்கி செயல்பட்டாங்க. இப்போ அதனால தான் நாங்கள் என்ன பண்றோம், வேற வேற கட்சிகளில் இணைஞ்சுக்கிட்டு எங்களுக்கான அமைச்சர் பதவியும் எம்எல்ஏ பதவிக்காகவும் நாங்கள் முயற்சி பண்ணிருக்கோம். அப்போ முஸ்லீம்கள் மேலே கடமை என்ன? எங்களை ஆதரிப்பது, எங்களுக்காக உழைப்பது, எங்களுக்காக நோட்டீஸ் ஒட்டுவது, எங்களுக்காக போஸ்டர் ஒட்டுவது உங்க மேலே கடமை அப்படிங்கிற லெவலில் கொண்டு வந்துட்டு இவங்க பதவிகளை என்ஜாய் பண்ணணுங்கிறதுக்காக முஸ்லீம்களை வந்து தப்பாக ரிப்ரசன்ட் பண்றாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, இப்போ ரசூலோடைய சுன்னத்தை விட்டுட்டு டைரக்டா இப்போ எங்க போயிட்டாங்க, கொஞ்ச நேரத்துக்கு யூசுப் நபியோட சுன்னத்துக்கு போயிட்டாங்க. இப்போ ஹையால சலா ஹையாலல் ஃபலான்னு தொழுகை கூப்பிட்டாங்க. இப்போ என்ன பண்றான், 4000 years later அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்க வந்துடுறான். ஜம்ப் இங்க ஜம்ப் பண்ணிட்டு என்ன பண்றான், இப்போ வந்து தொழுகை வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை எவ்வாறு தொலை கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்க. ஏன்டா இப்போதானடா யூசுப் நபி உன் நபின்னா, கொஞ்ச நேரம் கழிச்சு பயான் பேசிட்டு இருக்கும்போது யூசுப் நபி தான் என் நபின்றா, ரசூல்லாலாம் நான் கண்டுக்க மாட்டோம், ரசூல்லா மட்டும் ஆமா நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், ரசூல்லா செஞ்சாங்க தான், அதுக்குன்னு என்ன குரான்ல ஐயோ ரசூல்லா மட்டும் தான் இருக்காங்களா, ஏன் யூசுப் நபின்னு ஒருத்தர் இல்லையா, மூசா நபின்னு ஒருத்தர் இல்லையா, ஏன் ஆட்சி பண்ணாத நபிமார்கள்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா, இவங்கெல்லாம் நரகத்துக்கு போவாங்களா? டைலாக் நல்லா தான் இருக்கு. மறுமையில உங்களுடைய ஆர்குமெண்ட் ஏற்படுமான்னு பாருங்க. அப்போ இந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்க, நபிமார்களை டக்கு டக்குன்னு மாத்திக்குவாங்க. டக்குன்ட்டு இந்த நபியை ஃபாலோ பண்ணுவாங்க, டக்குன்ட்டு அந்த நபியை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ தர்கா போறவங்க இருக்காங்களா, அவங்கள்ட்ட கேட்டா என்ன சொல்றாங்க, ஆதம் நபிக்கு அல்லாஹ் இப்லீஸை சஜ்தா செய்ய சொன்னாங்க இல்லையா, அப்ப காலில் உள்ள ஒரு தப்புன்னு அல்லாஹ் ஏன் சொல்லணும்? ஆர்குமெண்ட் சூப்பரான ஆர்குமெண்ட் தான், குரான்ல இருக்கிற ஆர்குமெண்ட் தான். காலில் உள்ள ஒரு மனுஷனுடைய காலில் ஒரு வேற ஒரு படைப்பினத்துடைய காலில் இன்னொரு படைப்பு காலில் சஜ்தா செய்யலாமா? இருக்கு, அதை குரான்ல இருக்கு, அவங்க காட்டுறாங்க குரான்ல இருக்குங்க. நீங்க என்ன குரானுக்கு மாற்றமா பேசுறீங்க? ஆனா என்ன விஷயம், ரசூலா தடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணிட்டான், கொஞ்ச நேரத்துக்கு ஆதம் நபியோட உம்மத்தா மாறினான். இப்போ நம்மால் என்ன பண்ணிருக்கான், ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஃபாலோ பண்ணிருக்கான். கொஞ்சம் காலையில ஆதம் நபி உம்மத்து, மத்தியானம் ரசூல்லாவோட உம்மத்து, மறுபடியும் யூசுப் நபியோட உம்மத்து, என்ன மறுபடியும் ரசூல்லாவோட உம்மத்து, வட்டி வாங்கும்போது வேற ஒரு உம்மத்து, வட்டி வாங்கிட்டு வந்தானா அதுக்கப்புறம் வேற ஒரு உம்மத்து, மாத்தி மாத்தி பயப்புள்ள ஜம்ப் பண்ணிட்டே இருக்கான். இப்போ அதெல்லாம் சொல்றேன், இந்த மாதிரியான ஜம்ப் பண்ணிட்டே இருக்கிறீங்க. இந்த மாதிரியான ஜம்ப்லிங்கம்லாம் எங்க போவீங்க, நரகத்துல அடித்தட்டுல ஜம்ப் பண்ணிடுவீங்க. கடைசியா உங்க டைவ் எங்க இருக்கும், ஒரு பயங்கரமான ஒரு டைவ் அடிப்பீங்க, நரகத்துடைய அடித்தட்டுல போயிருவீங்க. இவங்களுக்கு எந்த கூலியும் கிடைக்காது, யாருக்கு கூலி கிடைக்கும்? அதனால தான் நான் சொல்றேன், நம்ம யூடியூப் சேனல் அதிகமாக சொல்றது என்ன, உங்களுடைய தொழுகைகள் செயலிழந்து போயிடும், அதுக்கு நன்மையே கிடைக்காம போயிடும். ஏன்னா அல்லாவுக்கு தீன் நீங்க முக்லிசா ஆக்கல அப்படின்னா, எல்லா துறைகளும் அல்லாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு நீங்க உறுதியா நம்பல அப்படின்னா, அதன்படி உங்களுடைய செயல்பாடுகள் இல்லை அப்படின்னா கண்டிப்பா நீங்க நரகத்துக்கு போவீங்க. உங்க தொழுகை இருக்குதான், தொழுகைக்கு சொர்க்கம் இருக்குதான், ஆனா உங்களுக்கு கிடைக்காது. நோன்புக்கு சொர்க்கம் இருக்குதா, அதுக்குன்னு ஒரு வாசல் இருக்கு, ஆனா உங்களை விட மாட்டாங்க. ஹவுலுல் கௌசர்ல ரசூல்லா இருப்பாங்க, ஆனா உங்களை அனுமதிக்க மாட்டாங்க. அரிசி இருக்கும், நிழல் இருக்கும், ஆனா உங்களை விட மாட்டாங்க. அதுதான் சொல்றோம். அப்ப இந்த ரசூல்கள் மத்தியில இந்த கேம்லிங் பண்றது சரி ஓகே. அப்ப குரான்ல இருக்கிற ரசூல்கள் எதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான்?
ஃபாலோ பண்றது நம்ம ரசூலா தான் ஃபாலோ பண்ணுவோம். ஆனா எல்லா ரசூல்கள் இருந்தும் நம்ம படிப்பினை எடுப்போம். அங்கிருந்து என்ன எடுக்க மாட்டோம்? ஷரியத்தை எடுக்க மாட்டோம். அங்கிருந்து நம்ம என்ன எடுப்போம்? வேற வேற உபதேசங்கள் எடுப்போம். அங்கிருந்து பாடங்கள் கத்துக்குவோம். ஆனா ஷரியத்துக்கு யார் சொந்தம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் சொந்தம். ஷரியத்துல பாரபட்சம் காட்டி ஆகணும். நல்லா சொல்றான், குர்ஆன்லயே சொல்றான். இப்ப இதுல உடனே என்ன பண்ணிடுவாங்க? அடுத்த ஒரு கொஸ்டின், இவன் தான் சொல்றான் ரசூல்கள் மத்தியில பாரபட்சம் காட்டக்கூடாதுன்ட்டு. ஆனா ஒரு பக்கம் என்ன பண்றான்? ரசூல்கள் மத்தியில பாரபட்சம் காட்டவும் சொல்றான். இப்ப என்ன ஆயிரும்? கன்ஃபியூஸ் ஆயிருதா இல்லையா? திடீர்னு ரசூல்களை பாரபட்சம் காட்டக்கூடாதுன்னு குர்ஆனும் பேசுது, பாரபட்சம் காட்டணும்னு இவன் பேசுறான், குர்ஆனே பேசுது. புதுசா ஒரு ரசூல் வந்துட்டா அதுவும் வந்து வரும், ஏழாவது அத்தியாயம் வரும்போது அந்த இடத்துல சொல்லுவான். புதுசா ஒரு ரசூல் வந்துட்டா பழைய ரசூலுடைய ஷரியத்தை என்ன ஆயிரும்? டவுன் கிரேட் ஆயிரும். புதுசா ஒரு வேதம் வந்துட்டா பழைய வேதம் என்ன ஆயிரும்? டவுன் கிரேட் ஆயிரும். அது செல்லாத நோட்டுன்னு ஒன்று விட்டுறான், புது நோட்டு ரிலீஸ் பண்றான்னா செல்லாத நோட்டுன்னு ஆயிருதா? அது கவர்மெண்ட் வச்ச நோட்டு தானே. இப்போ கொண்டு போய் நீட்டேன் 1000 நோட்டு. இது என்ன, இதுல மட்டும் ரிசர்வ் பேங்க் சைன் இல்லையா? இதுல மட்டும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு இல்லையா? இது என்ன கள்ள நோட்டா? நீங்க அடிச்சு கொடுத்த நோட்டு தானே அப்படின்னு. செல்லாதுன்னு கவர்மெண்ட் எப்போ சொல்லிச்சோ முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்போ அல்லாவுடைய வேதங்களும் அதே மாதிரி தான், அல்லாவுடைய ரசூல்களுடைய இதுவும் அப்படிதான். அப்போ இந்த விஷயத்துல நல்லா புரிஞ்சுக்கணும். குர்ஆன்ல இருக்கக்கூடிய ரசூல்கள்ட்ட இருந்து நம்ம பாடம் கத்துக்கலாம், ஆனா ஷரியத்து ரசூலாட்ட இருந்து மட்டும்தான் நம்ம எடுக்கணும். ஸோ இந்த கிளாரிட்டி இருக்கணும். முக்லிஸா நம்ம இருக்கிற பட்சத்துல குர்ஆன் வந்து நமக்கு வந்து கிளியரா வந்து அது கற்றுக் கொடுத்துரும். இன்ஷா அல்லாஹ் மீதி அடுத்தடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். வாக்கிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹ்.